வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுகளில் டெய்லி டெய்லி யூஸ் பண்ணுற கேஸ் ஸ்டவ்வை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கேஸ் ஸ்டவ் அப்படின்னு நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம், ஆனால் அதில் தான் நிறைய ரிஸ்க் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் அதை எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை விட ஈஸியான ஒரு வேலை எதுவுமே கிடையாது. கேஸ் ஸ்டவ்வில் இருக்கிற பர்னரை வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்து நல்லா சோப்பு தண்ணியில் க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் அதில் எந்த ஸ்க்ராச்சஸும் இல்லாமல் பார்த்துக்கிறணும். பர்னரில் அந்த மாதிரி ஸ்க்ராச்சஸ் இருந்தது அப்படின்னா தீ எரியும் போது அந்த இடத்துல ரெட் கலரில் தெரியும். அதனால தான் ஸ்க்ராட்ச் எதுவும் இல்லாத அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறணும். கேஸ் ஸ்டவ்வில் முக்கியமான அடுத்த ஒரு பார்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹோஸ். அந்த ஹோஸ் எப்போயுமே அதுக்கு எக்ஸ்பிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த அஞ்சு வருஷம் கேப் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. இடையில அந்த ஹோஸ்களில் விரிசலோ வேறு எதுவும் கட்டோ டேமேஜோ இருந்ததுன்னா உடனே மாற்றிருங்க. ஏன்னா வெறும் நூற்றம்பது இரநூறுவா செலவு பண்ணுறதுனால ஒரு பெரிய விஷயமே இல்லை. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா ரெகுலேட்டர். அந்த ரெகுலேட்டருக்கு மினிமம் பத்து வருஷம் எக்ஸ்பிரி கொடுத்துருந்தாலும் அதில் ஏதாவது டேமேஜ் வந்ததுன்னா யோசிக்காமல் முதல் மாற்றிருங்க. அதே மாதிரி கேஸ் சிலிண்டர்லேருந்து கேஸ் லைட்டாக ஸ்மெல் வந்தால் கூட உடனே அதுக்கான மெயின்டெனன்ஸ் பார்க்குறவங்கள உடனே பார்க்க சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி அவங்கள வந்து கம்ப்ளீட்டாக கேஸ் சிலிண்டரு அந்த அடுப்பு எல்லாத்தையுமே ஒன்ஸ் செக் பண்ண சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ரிலாக்ஸாக இருக்கலாம். மொத்தத்தில் கேஸ் சிலிண்டரும் அடுப்பும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்க பூதம் மாதிரி. அந்த பூதத்தை நீங்கள் மென்மையாக பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சரியான முறையில் அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸ்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.